வணக்கம் மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுதாகுமரன் தலைப்புச் செய்திகள் கன்னியாகுமரி திருநெல்வேலி தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்களுக்குட்பட்ட ஓரிரு இடங்களில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது கனமழை எச்சரிக்கையை அடுத்து சென்னை கடலூர் காஞ்சிபுரம் மற்றும் டெல்டா மாவட்ட நிர்வாகங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு தமிழக அரசு அறிவுறுத்தியுள்ளது மகளிருக்கு அதிகாரம் அளித்தால் மட்டுமே சமூகம் அடையும் என்று மத்திய அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார் கோவையில் முதலீட்டாளர்கள் மாநாட்டை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான இரண்டாவது மற்றும் இறுதி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வெற்றி பெற ஐநூற்று நாற்பத்தி ஒன்பது ரன் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது இனி விரிவான செய்திகள் தமிழகத்தின் கன்னியாகுமரி திருநெல்வேலி தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்களுக்கு உட்பட்ட ஒரிரு இடங்களில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார் இன்று எமது செய்தியாளரிடம் பேசிய அவர் இவ்வாறு கூறினார் அடுத்த வரும் தென் தமிழக கடலோர மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும் வட கடலோர மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கன்னியாகுமரி திருநெல்வேலி தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் இருபத்தி ஏழாம் தேதியன்று தூத்துக்குடி ராமநாதபுரம் புதுக்கோட்டை தஞ்சை திருவாரூர் நாகை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது மேலும் இருபத்தி எட்டாம் தேதி அன்று தஞ்சை திருவாரூர் நாகை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கன ராமநாதபுரம் சிவகங்கை புதுக்கோட்டை கடலூர் மயிலாடுதுறை மற்றும் அரியலூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் காரைக்கால் பகுதிகளிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது தமிழக கடலோரப் பகுதிகள் மன்னார் வளைகுடா மற்றும் குமரைக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் அடுத்த இரண்டு நாட்களுக்கு மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு கண்ணன் அறிவுறுத்தினார் மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த இரண்டு நாட்களுக்கு தமிழக கடலோரப் பகுதிகள் மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் கடல் பகுதிகளிலும் கேரள கடலோரப் பகுதிகள் தென்மேற்கு வங்க கடல் பகுதிகள் மற்றும் அந்தமான் கடல் பகுதிகள் அதனை ஒட்டிய தென்கிழக்கு கடல் பகுதிகளிலும் இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டாம் தேதிகளில் தமிழக கடலோரப் பகுதிகள் மன்னார் வளைகுடா மற்றும் கடல் பகுதிகளிலும் தெற்கு கேரள கடலோரப் பகுதிகள் தெற்கு ஆந்திர கடலோரப் பகுதிகள் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளிலும் சுரவல் காத்து வீச வாய்ப்புள்ளது எனவே குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மீனவர்கள் இந்த நாட்களில் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள் மலாக்கா கடற்பகுதியில் நிலவும் காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடைந்து புயலாக வலுப்பெறக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது இதனிடையே தூத்துக்குடி வஊசி துறைமுகத்தில் மூன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கொண்டு ஏற்றப்பட்டுள்ளது இந்நிலையில் காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழகத்தை நோக்கி நகரக்கூடும் என்பதால் சென்னை கடலூர் செங்கல்பட்டு காஞ்சிபுரம் விழுப்புரம் திருவள்ளூர் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு சம்பந்தப்பட்ட ஆட்சியர்களுக்கு மாநில அரசு அறிவுறுத்தியுள்ளது சென்னையில் உள்ள ஒருங்கிணைந்த வெள்ள மேலாண்மை மையத்திலிருந்து வருவாய் நிர்வாக ஆணையர் திரு சாய்குமார் காணொலி காட்சி மூலம் மயிலாடுதுறை நாகப்பட்டினம் தஞ்சாவூர் திருவாரூர் மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர்களுடன் பேரிடரை எதிர்கொள்வதற்கான முன்னெச்சரிக்கைகள் மற்றும் ஆயத்த நிலைகள் குறித்து ஆலோசனை மேற்கொண்டார் இதில் நிவாரண மையங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறும் நேரடி கொள்முதல் மையங்களிலிருந்து அனைத்து நெல் மூட்டைகளையும் பாதுகாப்பாக கொண்டு செல்லுமாறும் கூடுதல் மின் கம்பங்கள் மின் வடங்கள் தயார் நிலையில் வைக்கும் அறிவுறுப்பட்டுள்ளது வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தமிழ்நாடு பேரிடர் படையின் மூன்று அணியினர் நாகை மாவட்டம் வேளாங்கண்ணிக்கும் இரண்டு அணியினர் கடலூர் நகராட்சிக்கும் அனுப்பப்பட்டுள்ளதாக தமிழக அரசு கூறியுள்ளது மேலும் தேசிய பேரிடர் படையின் ஒரு அணி விழுப்புரம் மாவட்டத்திற்கு அனுப்பப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது மாநில அவசரகால செயல்பாட்டு மையம் மற்றும் மாவட்ட அவசரகால செயல்பாட்டு மையங்கள் மூலம் நிலைமை தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருவதாக மாநில அரசு இன்று வெளியிட்டுள்ளது தெரிவிக்கப்பட்டுள்ளது கோவையில் முதலீட்டாளர்கள் மாநாட்டை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார் இந்நிகழ்ச்சியில் நாற்பத்தி மூன்றாயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி நான்கு கோடி ரூபாய் முதலீட்டில் நூற்று ஐம்பத்தி எட்டு தொழில் நிறுவனங்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தானது இதனால் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்டோருக்கு வேலைவாய்ப்பு உருவாகும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது டெல்டா மாவட்ட விவசாயிகளுக்கு திமுக அரசு துரோகம் செய்துவிட்டதாக அஇஅதிமுக பொதுச்செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குறை கூறியுள்ளார் அவர் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களுக்கு கொண்டு வந்த நெல்லை உடனுக்குடன் கொள்முதல் செய்யாததால் மழையில் நனைந்து வீணாகிவிட்டதாக கூறியுள்ளார் கொள்முதல் செய்யப்பட்ட நெல் முட்டைகளை உரிய நேரத்தில் சேமிப்பு கிடங்குகளுக்கு கொண்டு செல்லாததாலும் தேவையான அளவு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களை திறக்காததாலும் விவசாயிகளுக்கு பேரிழப்பு ஏற்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார் நெல் ஈரப்பதத்திற்கான வரம்பை உயர்த்த உரிய நேரத்தில் செயல்பட்டு மத்திய அரசின் ஆணையை பெற மாநில அரசு தவறிவிட்டதாக திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார் நீங்கள் செய்தி அறிக்கை நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு வேளாண் இயந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள் மகளிருக்கு அதிகாரமளித்தால் மட்டுமே சமூகம் முன்னேற்றம் அடையும் என்று மத்திய ஊரக மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார் புதுதில்லியில் இன்று பாலின சமத்துவம் மற்றும் பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல் தொடர்பான விழிப்புணர்வு இயக்கத்தை தொடங்கி வைத்து அவர் பேசினார் நாட்டின் வளர்ச்சிக்கு மகளிரின் பொருளாதார மேம்பாடு அவசியம் என்று கூறிய திரு சிவராஜ் சிங் சௌஹான் நமது கலாச்சாரத்தில் பாலின சமத்துவம் முக்கியம் என்று தெரிவித்தார் நாகை மாவட்டம் நாகூர் ஆண்டவர் தர்காவின் நானூற்று அறுபத்தி ஒன்பதாவது ஆண்டு கந்தூரி விழா கடந்த இருபத்தி தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது இந்த விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான சந்தனம் பூசும் நிகழ்வு ஒரு முப்பதாம் தேதி தொடங்குவதையொட்டி இதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் பாரம்பரிய முறைப்படி நடைபெற்று வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் கந்தூரி விழாவிற்காக அரசு சார்பில் நாற்பத்தி ஐந்து கிலோ எடையுள்ள சந்தன மரக்கட்டைகள் வழங்கப்பட்டுள்ளது இதனை நாகூர் ஆண்டவர் சன்னதி பின்புறம் பாரம்பரிய முறைப்படி இருந்து பகுதியிலிருந்து வந்துள்ள பக்தர்கள் பத்து நாட்களாக தர்காவில் தங்கி சந்தன மரக்கட்டைகளை சிறு சிறு துண்டுகளாக்கி அரைக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது இதனைத் தொடர்ந்து சந்தனக்குடு ஊர்வலம் நாகையில் இருந்து புறப்பட்டு டிசம்பர் ஒன்றாம் தேதி அதிகாலை நாகூர் வந்தடைகிறது தர்கா தலைமாட்டு வாசலில் சந்தனக்குடங்கள் இறக்கப்பட்டு தர்கா சன்னதிகள் கொண்டு செல்லப்பட்டு நாகூர் ஆண்டவருக்கு சந்தன வைபவம் நடைபெறுகிறது கந்தூரி விழாவில் சந்திர மூசம் வைபவத்திற்காக அனைத்து ஏற்பாடுகளும் பாரம்பரிய முறைப்படி நடைபெற்று வரும் நிலையில் அரசு சார்பில் பக்தர்கள் வசதிக்காக போக்குவரத்து குடிநீர் சுகாதாரம் மற்றும் இதர ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது நாகையிலிருந்து செல்வன் ஜபராஜ் இவ்விழாவையொட்டி சென்னை எழும்பூரிலிருந்து நாகை வழியாக வேளாங்கண்ணிக்கு வரும் முப்பதாம் தேதி சிறப்பு ரயில் இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது மாவட்ட செய்திகள் தூத்துக்குடி மாநகராட்சியில் பல்வேறு பகுதிகளில் தேங்கியுள்ள மழைநீரை அகற்றும் பணியை மாநில அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் இன்று நேரில் ஆய்வு மேற்கொண்டார் பெண்களின் முன்னேற்றத்திற்கு சிறந்த சேவை புரிந்தமைக்காக வழங்கப்படும் அவ்வியார் விருதுக்கு தகுதியுடையவர்கள் அவார்ட்ஸ் டாட் டாட் ஜிஓவி டாட் இன் என்ற இணையதளத்தில் அடுத்த மாதம் முப்பத்தி ஒராம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என்று நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் திருமதி துர்காமூர்த்தி தெரிவித்துள்ளார் நாமக்கல் மாவட்டத்தில் பூர்த்தி செய்யப்பட்ட வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த படிவங்களை சம்பந்தப்பட்ட வாக்குச்சாவடி மையங்கள் மற்றும் நியாய கடைகளில் வழங்குமாறு மாவட்ட தேர்தல் அலுவலர் திருமதி துர்காமூர்த்தி தெரிவித்துள்ளார் சேலத்தில் இருபத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புனரமைக்கப்பட்டு வரும் மூக்கநேரியில் தமிழக சட்டப்பேரவை பொது கணக்கு குழு தலைவர் திரு செல்வ பெருந்தகை தலைமையிலான உறுப்பினர்கள் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர் செய்திகள் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான இரண்டாவது மற்றும் இறுதி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் நான்காம் நாள் ஆட்ட நிறை இறுதியில் இந்தியா தனது இரண்டாவது இன்னிங்ஸில் இரண்டு விக்கெட் இழப்பிற்கு இருபத்தி ஏழு ரன் எடுத்துள்ளது தவஹாத்தியில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் தென்னாப்பிரிக்கா இரண்டாவது இன்னிங்ஸில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று அறுபது ரன் எடுத்திருந்த நிலையில் டிக்ளேர் செய்தது இந்தியா வெற்றி பெற ஐநூற்று நாற்பத்தி ஒன்பது ரன் என்ற இலக்கை தென்னாப்பிரிக்கா நிர்ணயித்துள்ளது தென்னாப்பிரிக்கா முதல் இன்னிங்ஸில் ஒன்பது ரன்னும் இந்தியா இருநூற்று ஒரு ரன்னும் எடுத்துள்ளன சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் கரண் சிங் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார் இன்று நடைபெற்ற ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் ஐந்து ஏழு ஆறு நான்கு ஆறு மூன்று என்ற சற்கணக்கில் ஜப்பானின் கோகோரு இசோமுராவை வென்றார் மீண்டும் தலைப்புச் செய்திகள் கன்னியாகுமரி திருநெல்வேலி தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்களுக்குட்பட்ட ஒரிரு இடங்களில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது கனமழை எச்சரிக்கையை எச்சரிக்கையடுத்து சென்னை கடலூர் காஞ்சிபுரம் மற்றும் டெல்டா மாவட்ட நிர்வாகங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு தமிழக அரசு அறிவுறுத்தியுள்ளது மகளிருக்கு அதிகாரம் அளித்தால் மட்டுமே சமூகம் அடையும் என்று மத்திய அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌகான் கூறியுள்ளார் கோவையில் முதலீட்டாளர்கள் மாநாட்டை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான இரண்டாவது மற்றும் இறுதி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா பெற ஐநூற்று நாற்பத்தி ஒன்பது ரன் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைந்தது